பாகிஸ்தானில் சுன்னி சியாக்கு இடையில வந்து ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டைனா ஏதோ சாதாரண சண்டையெல்லாம் கிடையாது, ஆயுதம் ஏந்திய சண்டை நடந்திருக்கு. இதுக்கிடையில மிகப்பெரிய ஒரு கலவரமாக அதை வெடித்து 40 பேர் அதில் வந்து இறந்து போயிருக்கிறார்கள், 25 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். பாகிஸ்தானில் ஏற்கனவே சுன்னி முஸ்லீம்கள் பெரும்பான்மையினராக இருக்கிறார்கள், ஷியா முஸ்லீம்கள் 15% தான் அவங்க வந்து சிறுபான்மையினர்கள். அடிக்கடி இவர்களுக்கிடையே வந்து இந்த மோதல்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் கூட கடந்த ஜூலை பொழுது அவங்களுக்கு இடையில வந்து ஒரு நிலத்தகராறு ஏற்பட்டு அப்பையும் இது போன்ற ஒரு கலவரம் நடந்திருக்கிறது. இப்போ அதை தொடர்ந்து திரும்ப வந்து இப்போ பாகிஸ்தானில் குராராம் மாவட்டத்தில் இன்னைக்கு பாகல் அப்படிங்கிற பகுதியில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. இதில் வந்து கடைகள், வீடுகள், அரசாங்க உடைமைகள் எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மிகப்பெரிய கலவரமாக இது ஆயிருந்திருக்கு. துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து இவங்க ரெண்டு பேரும் இடையில சண்டை போட்டிருக்காங்க.
முதல்ல நீங்கள் சொல்லும்போது இது சாதாரணமான சண்டை இல்லை, ஆயுதமேந்திய சண்டைன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அமைதியான கருத்து பரிமாற்றங்கக்கூடியது அவங்க வரலாற்றிலே நடந்ததில்லை. அதனால் சண்டைன்னு சொன்னால் அது ஆயுதமேந்திய சண்டைங்கக்கூடியதை வந்து ஆட்டோமேட்டிக்கலி it is understood. அதுக்கப்புறம் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம ஊரில் பலர் சொல்லிக்கிட்டு வர்றாங்க சகோதரத்துவம் இஸ்லாம்.
ஆமாம்,
அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவது இஸ்லாம் அப்படின்னு, அமைதி மார்க்கம் இஸ்லாம்.
இஸ்லாம், அமைதி,
இந்த உலகத்திலேயே ஒரு மதத்துக்குள்ள உள்சண்டையில அதிக பேர் செத்து போனது எங்கடான்னா துலுக்கணுக்குள்ளதான். இது இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கலை. இது ஒரு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை? முகமது நபியோடு கசின், அவருக்குள்ள மருமகன், இவங்க தான் தொடர்ந்து அந்த வம்சம்தான் நமக்கு முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஷியா. இல்லை சுன்னா, அதுதான் நமக்கு முக்கியம். அதனால அவர் அறிவிச்ச, அதாவது ஆயிஷாவோட அப்பா உமர், அவருக்குள்ள அவர் அடுத்து அடுத்து அறிவிக்கக்கூடிய ஆட்கள் இவங்க தான் அடுத்த கேலிஃப், இந்த நம்பிக்கையோடு இருக்கக்கூடியது சுன்னி. இது வந்து கிட்டத்தட்ட இந்த முதல் உலக யுத்தம் வரை இந்த அவங்களுக்குள்ள லீனியேஜ் தொடர்ந்தது. யாருக்கு? சுன்னியோடது.
சுன்னி,
அது கடைசியா என்ன ஆச்சுன்னா, அங்கேயே முஸ்தபா கெமல் பாஷா அப்படிங்கக்கூடிய ஒரு துருக்கியில வந்து இவனுங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனம் அட்டூழியத்தெல்லாம் பார்க்காம அந்த ஆள் வந்து மக்கள் புரட்சி ஏற்படுத்தி அதோட அதை ஒழிச்சாங்க. அதுக்காகத்தான் நம்ம ஊர்ல கூட நம்ம காந்தியார் என்ன பண்ணாருன்னு கிலாஃபத் அமைப்புன்னு ஒன்று அமைச்சு ஆரம்பிச்சு மீண்டும் அவர்களை நான் நிறைவேற்றுறதுக்கு அரேபியாவில் உள்ள துலுக்கம் ஐயா அவன் போனது நல்லதுன்னு சந்தோஷப்பட்டான்.
கிலாஃபத்,
ஆனா அவனுக்கு போராட்டம் நடந்த ஊர் எங்கடான்னா நம்ம ஊர். அதுல நடத்தின போராட்டத்துல மாப்பிளா கலவரத்துல அப்பாவி ஹிந்துக்கள் கொல்லப்பட்டார்கள்.
மாப்பிள்ளை கலவரம்,
அந்த கொலையையும் மறைத்தார் நம்ம காந்தி. இது வரலாறு. இவங்க கதை என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க டிசண்டன்ஸ் முகமதுக்குள்ள குடும்பத்துள்ளது. இந்த டிசண்டன்ஸ் அவ்வளவு பேரையுமே இந்த சுன்னி கொன்றுருக்கான். அதுக்கு பின்னாடி வந்து அலியை கொன்னாங்க, அவ பசங்க கொன்னது, இது எல்லாமே கொன்னாங்க. அப்ப இந்த கலவரம் என்பது புதுசு இல்லை. இந்த ரெண்டு பிரிவுகள் வந்த காலத்திலேயே வந்து மாறி மாறி வெட்டிக்கிறது, கொல்றது. அப்ப இதோட ஜெனிசிஸே வந்து என்னடான்னா இந்த கொலையிலையும் சண்டையிலையும் ஆரம்பிச்சது. எப்படி சகோதரத்துவம் இவங்களால கொண்டு வர முடியும்?
வாய்ப்பே இல்லை.
சரி, அப்ப இவ்வளவு தூரம் நாங்கள்லாம் சுன்னி துலுக்கர்கள்னு எல்லாம் சொல்றீ இல்லை. இப்போ மெக்காவோட சாவி யார்கிட்ட இருக்கு? குரேஷ இனத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் உள்ள பரம்பரை கையில இருக்கு. அப்ப மெக்காவுக்கு நீங்களும் தானே போறீ, ஹஜ்ஜு உங்களுக்கும் காமன் தானே, சுன்னிக்கும் காமன், ஷியாவுக்கும் காமன் தானே.
ஆமாம், காமன்.
அப்ப பரம்பரை பரம்பரையா வரக்கூடியது எங்களுக்கு முக்கியம் இல்லை, சுன்னா தான் முக்கியம்ன்றது நீங்க சாவியை பிடுங்க முடியுமா உங்களால? அப்போ இப்போ நம்ம ஊர்ல டெல்லி இமாம், இந்த டெல்லி இமாம் கதையும் அதான். இந்த டெல்லி இமாமுக்குள்ள அவர் பையன்கிட்ட தான் அடுத்த இமாம், அவர் பையன் அடுத்த இமாம். இவங்க எங்கேருந்து வந்தால் உஸ்பெகிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு பரம்பரை பரம்பரை பரம்பரையா வருகிறார்கள். ஏன் அப்போ இதை நான் ஏன் வர்ணாசிரமம்னு சொல்லக்கூடாது?
ம்,
நீங்க சொல்லும் போது நான் ஏன் சொல்லக்கூடாது?
நிச்சயமாக.
அதனால இது வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பவர். ரெண்டாவது, ஒரு மத தியாலஜியை வச்சு வேற ஒரு தியாலஜிக்கு இடம் இருக்கு என்பதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு தன்மை, இதுதான் பிரச்சனை.
ஒரு தன்மை
நான் சொன்னேன்னா இது மட்டுமே, அடுத்தவனுக்கு உள்ள வியூவுக்கே இடம் கிடையாது. இந்த பாசிச மனப்பான்மை தான் பிரச்சனைக்கு காரணம். இதுவும் இருந்துட்டு போட்டு அதுவும் இருந்துட்டு போட்டு ஏத்துக்கிறதுல என்ன கஷ்டம்? துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் எல்லாமே இருந்துட்டு போட்டுமே, என்ன பிரச்சனை? ஹிந்துக்கள்கிட்ட இருக்கு, பிரச்சனை இல்லை. அங்க அப்படி இல்லை. ப்ராட்டஸ்டன்ட் கேத்தலிக்குள்ள சண்டை எப்படியெல்லாம் கொலை நடந்தது நம்ம பார்த்துருக்கோம். கோ எக்ஸிஸ்டன்ஸுங்கக்கூடியதுக்கு அடிப்படையில் இடமில்லாத ஒரு சித்தாந்தமாக இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனையே. இது பாகிஸ்தான்ல மட்டும் இல்லை, ஈரான் ஈராக் பிரச்சனைக்கு காரணமே இந்த விஷயமாகத்தான் இருந்தது. இன்னைக்கு பாருங்க, ஈரான் உதவி பண்றான் ஹமாஸுக்கு, ஹமாஸ் ஆனா சுன்னி. அதே நேரத்துல வேற சுன்னி நாடுகள் யாரும் இவங்களுக்கு உதவி பண்ணல. ஏன் உதவி பண்ணல? ஷியாவுக்கு கூட நம்மளும் சேர்ந்துட்டோம்னா நாளைக்கு ஷியா நம்மளை தூக்கி சாப்பிட்டா என்னன்னு அவனுக்கு பயம்.
மாயம்.
அப்போ உலகம் முழுவதும் ஒரு உம்மானா அந்த உம்மாக்குள்ள இத்தனை இம்மா இருக்கே, இப்போ இதுக்கு என்ன ஒண்ணு புரிய? அப்ப அடிக்கடி நம்ம ஊரில் உள்ள திருமாவளவன் உட்பட அனைவரும் சொல்வார்கள், சகோதரத்துவத்தின் அடையாளம் இது.
ஆமா, சகோதரத்துவத்தை
எந்த மதத்திலேயாவது இப்படி ஒரு சண்டையில இவ்வளவு நபர்கள் செத்து போயிருக்கிறார்கள் உள்ள உள்ள சண்டையில
கிடையாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியுமா? எங்கேயுமே சொல்ல முடியாதே. இந்த சண்டையை மையமாக வைத்து நம்ம நாட்டிலையும் பல கலவரங்கள் நடந்திருக்கு, இன்னமும் நடக்க இருக்கிறது. அப்ப இதுல வந்து இந்த குரூப்பா அந்த குரூப்பாங்கக்கூடியது முக்கியம் இல்லை. இவன் அவனை மதம் மாத்த பார்க்கறான், அவன் இவனை மதம் மாத்த பார்க்கறான். இதுல எவன் ஸ்டபானா நிற்கிறானோ அவனுக்கு இடையில பிரச்சனை வருது. இவ்வளவுதான் இதுல விஷயம். அப்போ இந்த ரெண்டு பேரும் அவங்கள்ட்ட வந்து ஒரு அக்ரஸிவ் மைண்ட் செட் இருக்கு, நான் ஒன்றை நான் ஒன்றை பிடுங்கணும். ஸோ ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸுக்கு ஒத்துக்காத ஒரு ஃபிலாசபியாக அது இருப்பதனால்தான் ஒரு சின்ன கருத்து வேறுபாட்டில் கூட பிரச்சனை.
ஒத்துக்காத
அவருக்கு அடுத்த கேலிஃப் உமரா, இல்லைன்னா அவர் சொந்தக்காரன் அவங்க ரத்த வழியில தான் வரணுமா, இல்லை சுன்னாவின் வழியில் வரணுமா, இதுதான் பிரச்சனையின் மூல காரணம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்த உடனே உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஒன்று டெவலப் பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பத்ததி டெவலப் பண்ணுவாங்க.
டெவலப் பண்றான். ம்.
ஸோ இந்த மாதிரியான அந்த பத்ததியெல்லாம் பின்னாடி வந்தது, நம்ம அதை பற்றி பெருசாக பார்க்க வேண்டாம். பிரச்சனை முதல்ல எங்க இந்த ரெண்டு பேருக்கு இடையில உள்ள சண்டை. இந்த பிரச்சனை நடந்து 1300 1400 வருஷம் முன்னாடி நடந்தது. அதுக்கு இன்னைக்கு வரை ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மூல காரணத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படைவாத சித்தாந்தம், ஒரு அடிப்படைவாத கருத்து, நம்மளை தவிர எல்லாவனும் தப்பு, இந்த கருத்தின் விளைவு தான் இது. அதனால நம்ம இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல சுன்னின்னு சொன்னாங்க, இவங்களுக்குள்ள எக்கச்சக்க ஸ்கூல்ஸ் இருக்கு.
ஆ.
அவங்களுக்குள்ள மேஜரா 4 ஸ்கூல் இருக்கும், இவங்களுக்குள்ள மேஜரா 3 ஸ்கூல் இருக்கு, இவங்களுக்குள்ள ஒத்து போகாது. ஆனா இவங்க தான் வந்து உலக சகோதரத்தை பத்தி பேச போறாங்களாம். அப்ப நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சரி எல்லாரும் இந்த உலகத்துல துலுக்கணம் ஆயாச்சுன்னா, துலுக்கனுக்கும் வெவ்வேறு நம்ம மதத்துக்கும் சண்டை வருது, கிறிஸ்தவனுக்கும் அவங்களுக்கும் சண்டை வருது, யூதனுக்கும் அவனுக்கும் சண்டை வருது, இந்துவும் அவன் சண்டை போடுறான், பௌத்தன்டையும் சண்டை போடுறான், எல்லா சண்டை போடுறான். சரி எல்லாத்தையும் சண்டை போட்டு அம்புட்டு வரையும் துலுக்கனாக்கிட்டான்னா அதுக்குள்ளேயும் இப்போ அடியை போட்டு சாக போறான்.
ஆமா, நிச்சயமாக.
இதுதான் இங்க பிரச்சனை.
ஆமா.
அதனால இந்த ஆரிஜினே என்ன அப்படின்னா இந்த அடிப்படைவாத சித்தாந்தம், இதை அவர்கள் நீக்க வேண்டும். இதைத்தான் ரிஸ்வி சொன்னார்.
சொன்னார்.
இந்த அடிப்படைவாத சித்தாந்தம் இருக்கிறதுனால தான் ஏன் இந்த பிரச்சனை வருது. நம்மால வந்து இப்ப பாருங்க, இப்படி ஒரு சித்தாந்தம் இருந்தாச்சுன்னா வேற கருத்துக்களை ஏத்துக்கக்கூடிய சுபாவம் வருமா?
வராது.
வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கோ எக்ஸிஸ்டன்ஸுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போவதன் காரணம் இதுதான். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பது என்பது பாகிஸ்தான்ல நடக்குதுன்னு நம்ம நினைக்கலாம், ஆனால் அது நமக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா பல ஷியா ஓரியன்ட் சில டெரர் ஆர்கனைசேஷன்ஸ் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். சுன்னி ஓரியன்ட் டெரர் ஆர்கனைசேஷன் எவ்வளோ இருக்குன்னு நமக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால இது என்ன அப்படின்னு சொன்னால், இதில் ரெண்டு பக்கத்துல இருந்தும் ஆபத்து என்பது இருக்கிறது. இதை நம்ம உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த செய்தி. யோசிச்சு பாருங்க, மைனாரிட்டி பாகிஸ்தானில் அவனையும் ஈக்குவலாக கண்ணை வச்சுக்கிட்டு தானே இருக்கான்.
ம்.
இல்லைன்னா அவனுக்கு தன்னை பாதுகாத்துக்க முடியாது.
ஆமா.
அவன் மெஜாரிட்டி, அவனும் துப்பாக்கி வச்சிருக்கான். அப்போ ரெண்டு பேர்களையும் துப்பாக்கி இருக்கு. ஆனால் இந்த ரெண்டு பேரும் இந்தியாவையும் டார்கெட் பண்றான். அப்போ இந்த மாதிரியான அந்த நாட்டில் நடக்கக்கூடிய பயங்கரவாதம் தானே அப்படின்னு சொன்னால் அதோட ஸ்பில் ஓவர் இந்தியாவுக்கும் இருக்கும், இருந்து இருக்கிறது, இருந்தது, இருக்கவும் கூடும், நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் இந்திய அரசு இப்போ கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒன்று நடந்தது அப்படின்னா அங்கே ஒரு 10 ஷியா இளைஞர்கள் இப்போ கிளம்புவான், இதுக்கு பழி வாங்கியே ஆகணும்னு. சுன்னியில் ஒரு 10 பயிலோ கிளம்புவான், நம்மளும் இதுக்கு பழி வாங்கியே ஆகணும்னு. உடனே இதுக்கு ஒரு 10 பேர் ஸ்பான்சர் இருப்பான். இப்படித்தான் ஒவ்வொரு பயங்கரவாத அமைப்பும் ஒரு லோக்கலைஸ்ட் இஷ்யூ, அதுக்கு வந்து இவன் குளோபல் பார்ட்னர்ஸை சேர்க்கிறான். ஆனால் வேற நாடுகளில் வரும்போது காமன் எதிரியாயிருவான். கொஞ்ச நாள் போகும்போது நமக்குள்ள உள்ளது அப்புறம் தீர்த்துப்போம், காமன் எனிமியை போட்டு தள்ளிடுவோம். ஸோ அதனால இந்த சம்பவம் என்பது இந்தியாவும் இதில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான் எனிவே எவ்வளவு நாள் அந்த நாடு இருக்க போகிறது என்பதே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. ஸோ அது வந்து ஷியா சுன்னி என்ற அடிப்படையில் பிரிய போகிறதா, இல்லைன்னா பஷ்டூன், சிந்தி, பஞ்சாபி அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் பிரிய போகிறதா, அது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிரிஞ்ச இடத்துல ஷியா சுன்னி சண்டை எப்படி வரப்போகிறது, இதையும் நம்ம அடுத்தது பார்க்கணும். அதனால ஒன்று என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் என்பது உருவானது ஒரு வெறுப்பின் அடிப்படையில். ஸோ வெறுப்பின் அடிப்படையில் ஒன்று உருவானால் அதன் அழிவும் வெறுப்பினால் தான் இருக்கும். இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் பாகிஸ்தான். அதோடு வெளிப்பாடு தான் இந்த சம்பவமாக நான் பார்க்கிறேன்.